வணக்கம் நண்பர்களே, PRS ஆண்டாள் அன்டிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன கலைப்பொருள் பார்க்க போகிறோன்னா, உட்டு தான். உட்டில் அதாவது வெங்கடாச்சலபதி பெருமாள் வந்து ரோஸ் உட்டு மரம். இது ரோஸ் உட்டு மரத்தில் நல்ல ஒரு வேலைப்பாடு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 வருஷத்துக்கு பழமையான உள்ள ஒரு ஸ்டாச்சு. எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எப்படின்னா இப்போ ஒரு நல்ல வேலைப்பாடு. ரெண்டு சைடு பாருங்கள், ஒரு சைட்லலாம் நல்லா செதுக்கியிருக்காங்க. எல்லாமே கை வேலைப்பாடு தான். பேக்லேயே உங்களுக்கு அடி பக்கத்தில் தெரியும், நான் செக் பண்ணியிருப்பேன் ரோஸ் வுட்டுங்கிறதுக்காண்டி. அந்த ஒரு சின்ன டேமேஜ் மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தெரியுதா, அது வந்து நான் தான் பண்ணி வச்சுருக்கேன். அது ரோஸ் வுட்டு தான். நல்லா இருக்குது மரம் வந்து உங்களுக்கு நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், நல்லா பாலிஷாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பெருமாள் தான் அது, பெருமாள். இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே யாழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த யாழி வச்சுருக்கிறது ரொம்ப விசேஷமானது. நம்ம சேனலில் சேல்ஸ்க்கு தான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.